ஓம் நம சிவாய.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருப்பது திருக்கண்ணீஸ்வரர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்கண்ணீஸ்வரர் கோவில் எப்படி உருவானது, அது எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு வரலாறை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அதாவது சிவபெருமான் வந்து பாண்டிய மன்னருக்கு போர் தளபதியாக இருந்து அந்த போரில் வெற்றி பெற்றிருக்காரு. அப்படி ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. நம் முன்னோர்கள் காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பிறவியிலிருந்து மறுபிறவி எடுக்கும்போது இறைவன் வந்து ஒரு சில மன்னர்கள் வீட்டில் வந்து குழந்தையாக அவதரித்து அந்த நாடை வந்து மன்னர் மூலியமாக இப்படி காப்பாற்றி வந்திருக்காங்க. அப்படி சில விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த திருக்கண்ணீஸ்வரர் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கத்தில் சேத்தூர்ன்ற ஒரு வில்லேஜில் இருக்குது. இந்த வில்லேஜில் தான் இந்த கோயில் சுமார் ஆயிரம் ஆண்டு பழமையான அந்த கோவில். அந்த கோயிலோட வரலாறை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு டயத்தில் வந்து பாண்டிய மன்னருக்கும் சோழ மன்னர்களுக்கும், அதாவது பராக்கிரம பாண்டிக்கும் விக்ரம சோழருக்கும் போர் பயங்கரமாக நடந்திருக்கு. இந்த சேத்தூரை வந்து இந்த கிராமத்தை வந்து கைப்பற்றணும்னு சொல்லி அப்படி போர் நடக்கும்போது பாண்டிய மன்னர் வந்து அந்த போரில் வந்து தோற்று பக்கத்தில் தேவதானம் என்ற ஒரு கிராமத்தில் ஒரு சிவன் கோயில், அதாவது அங்கே ஒரு சிவன் கோயிலில் போய் பெரிய கோயிலுன்ற ஒரு சிவன் கோயிலில் போய் தஞ்சம் அடைஞ்சிடறாரு. அன்று தஞ்சம் அடைஞ்சிருக்கும் அன்னைக்கு இரவில் வந்து சிவபெருமான் வந்து இந்த பராக்கிரம பாண்டி கனவுல வந்து சொல்லியிருக்காரு, நாளைக்கு உன்னோட படை தளபதியாக நான் வந்து போரில் நிற்பேன், நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுபடியே சிவபெருமான் வந்து அவரோட ஒரு ரூபத்தில் வந்து போரில் வந்து கலந்து அந்த போரில் வந்து விக்ரம சோழரை வந்து வீழ்த்தி பாண்டிய மன்னர் வெற்றி பெற்று மறுபடியும் அந்த நாட்டை தன் கைவசப்படுத்தியிருக்காரு. இப்படி வந்து தோற்று போன அந்த விக்ரம சோழர் வந்து இவர் மீது கடும் கோபம் கொண்டு நம்ம ரெண்டு பேரும் சமரசமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்ச்சி வலையை ஒன்று பின்னுறாரு. அதாவது மன்னர்கள் வந்து தினம் தினம் புது ஆடைகள் விடுத்து அணிவது ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. அப்படி அந்த நாட்டு மன்னர் வந்து ஒரு நாள் ஆடை அணியும் போது அந்த மன்னருக்கு வந்து சோழபெருமான் சோழ நாட்டிலிருந்து ஒரு ஆடை வந்திருக்கு. இந்த ஆடையை வந்து அவர் அணிந்தால் அவர் இறந்து போயிடுவார், அது பஸ்பமாயிரும், அது ஒரு நஞ்சு ஆடை, அதாவது விஷத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு துணி. அன்று இரவு சிவபெருமான் வந்து இவரோட, அதாவது பாண்டிய மன்னரோட கனவுல வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து சோழர் வந்து உன்னை வீழ்த்தணும்னு சொல்லி நஞ்சில் ஆடையை செஞ்சு உனக்கு வந்து கொடுப்பாங்க. அதை நீ உன் மேலே போட்டேன்னா உன்னோட தேகம் வந்து உன்னோட உடம்பு வந்து எரிஞ்சு போயிடும். பக்கத்தில் இருக்க அந்த சிவலிங்கத்தில் நீ அந்த ஆடையை வாங்கி போட்டுரு அப்படின்னு சொல்கிறாரு. கைட்டை தொடாத அப்படின்னு கனவுல அந்த சிவபெருமான் வந்து இவருக்கு ஆணையிடுறாரு. அதே மாதிரி மறுநாள் இவர் குளித்து புது ஆடை அணியும் போது அந்த சோழ நாட்டிலிருந்து அந்த துணி வந்திருக்கு. அந்த ஆடை வரும்போது அதை இவருக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால அதை ஒரு குச்சி மூலியமாக எடுத்து ஒரு அந்த பக்கத்தில் இருந்த சிவபெருமான் மேலே அதை போட்டுறாரு. போட்ட உடனே அந்த அந்த துணி வந்து அவர் அப்படியே பஸ்பம் ஆயிடுது. பஸ்பமானோடனே வந்து அங்கே இருக்கிற சோழ மன்னருக்கு ரெண்டு கண் பார்வையும் போயிடுது. பார்வை போனோடனே சோழ நாட்டு மன்னர் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக வந்து இறைவனை பயங்கரமாக பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. ஏன் எனக்கு இந்த மாதிரி கண்ணு போச்சு, எனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படிங்கும்போது நீ செய்த சூழ்ச்சி வந்து உனக்கே முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன நான் செஞ்சேன் அப்படிங்கும்போது அந்த விஷயம் வந்து அவனுக்கு ஞாபகம் வருது. அப்போ வந்து நான் செஞ்சது தப்பு தான், நான் பண்ண சூழ்ச்சி நான் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு மறுபடியும் நீங்கள் பார்வை கொடுங்க அப்படின்னு வந்து இறைவனிடம் வந்து சோழ மன்னர் கேட்டிருக்காரு. அப்படி கேட்கும்போது நீ வந்து இந்த மாதிரி இந்த சேத்தூருன்ற கிராமத்தில் இருக்கிற வந்து இந்த திருக்கண்ணீஸ்வரர் ஆலயத்துக்கு போய் நீ ஒரு கோயிலை அமைச்சு கொடு, உனக்கு வந்து ஒரு கண் வந்துடும். அந் அதுக்கப்புறம் வந்து அந்த தேவதானம் என்ற ஒரு ஊரில் போய் அங்கே இருக்க சிவபெருமானை நீ வழிபட்டீங்கன்னா உனக்கு இன்னொரு கண் வந்துடும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அவருக்கும் வந்து கனவுல சொல்கிறாரு. மறுபடியும் அவர் அதே மாதிரி அந்த சேத்தூரில் போய் அந்த திருக்கண்ணீஸ்வரர் ஆலயத்தை கட்டி முடிக்கிறாரு. அவருக்கு ஒரு கண் வந்துடுது. மறுபடியும் அந்த தேவதானம் என்ற ஊரில் இருக்கிற சிவபெருமானை போய் வணங்குறாரு. அவருக்கு இன்னொரு கண்ணும் வந்துடுது. செஞ்ச தவறை உணர்ந்து அவர் அங்கேருந்து வணங்கி கிளம்பி போயிடுறாரு. அந்த கோயிலுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நஞ்சு தவிர்த்த நஞ்சு ஆடை தவிர்த்த ஈஸ்வரன் அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு. அது நாளடைவில் இன்றைக்கி வந்து நச்சாடலிங்க ஈஸ்வரர் அப்படின்னு வந்துருச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரதிஷ்டை பெற்ற ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு வந்து ஏகப்பட்ட சொத்துகள் இருக்குது. அந்த நா நாட்டை ஆண்ட மன்னரும் சரி, அதில் இருந்த குறுநிலை மன்னருக்கும் சரி, அந்த சிவபெருமான் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்குண்டான அறிகுறியை வந்து அவர் முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியப்படுத்துவார். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அந்த சிவபெருமான் கோயில். இந்த திருக்கண்ணீஸ்வரர் ஈஸ்வரர் கோயிலும் அப்படி ஒரு சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அழகு நாச்சி அம்மன், அதாவது திருக்கண்ணீஸ்வரர் அழகு நாச்சி அம்மன், அங்கே மற்றும் முருகர் இருக்கிறாரு, தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரு, சனீஸ்வர பகவான், நவக்கிரகங்கள், இப்படி அந்த கோயில் ஒரு அமைப்பு. அது நந்தி, பெரிய ஒரு நந்தி இருக்கும் அந்த சிவபெருமானை நோக்கி. அப்படி பல பிரதிஷ்டை பெற்ற இந்த கோயில். இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்க அந்த கிராமத்தில் அவ்வளோ ஒரு செல்ல செழிப்பான ஒரு ஊர். அந்த ஊர் வந்து எப்பயுமே வந்து வறட்சி இல்லாத ஒரு கிராமம். எப்போ பார்த்தாலும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் இருக்கனா எப்போ பார்த்தாலும் அங்கே ஒரு குளிர்ச்சி நிலவிக்கிட்டே இருக்கும் என்று மூன்று போகமும் விவசாயங்கள் அங்கே நடக்கும். அந்த ஊரை சேர்ந்த அந்த நாட்டு ம மன்னர் வகையிலே வந்து கடைசியாக வந்து அந்த சேத்தூர் மண்ணை ஆண்ட குறுநிலை மன்னர் சேவுக பாண்டித்தேவர் அவர் தான் அந்த மண்ணை கடைசி வரைக்கும் ஆண்டிருக்கார். இப்படி பல சிறப்பு பெற்ற இந்த ஆலயம் வந்து அந்த தேவதானத்தில் அமைஞ்சிருக்கும் அந்த நச்சாடை தவிர்த்த ஈஸ்வரனும் இந்த சேத்தூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்க இந்த திருக்கண்ணீஸ்வரர் ஆலயமும் மிக பிரதிசி பெற்றது. நீங்கள் என்ன வேண்டும் என்று நினைத்து நீங்கள் அங்கே ஒரு காரியத்தை நினச்சி போனீங்கன்னாலும் அது இன்னைக்கு வரைக்கும் கைகூடுது. அப்படி ஒரு பிரதிசி பெற்ற ஒரு சிவஸ்தலம். மறக்காமல் வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.